வணக்கம், Bismillah கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே ஒரு வண்டி ஈகோ கொடுத்துட்டேன். 10வது வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இது 11வது வண்டிங்க. ஷாப் வீடியோ போட்டு ஒரு 5 நாள் ஆகுது. மொத்தம் 11வது வண்டி சேலு. இதை எங்க வராங்கன்னா எங்க சந்தவாசல் சின்ன புஷ்பரி தான்.
உங்க வீட்டுக்கு பக்கத்துல தான்.
என் வீட்டு பக்கத்துல ஒரே தெரு தான். நம்ம கூட இருக்கவங்களே நம்ம கொடுக்கணும். நல்ல பொருள் தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். என் நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். எல்லாருக்குமே நல்ல பொருள் தான் கொடுப்பேன். இந்த நேற்று கொடுத்த நான் ஸ்கார்பியோ திருநெல்வேலிக்கு போயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த மாருதி எர்டிகா போட்டாங்களே, அந்த இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னே அட்வான்ஸ் கட்டிட்டாரு. இன்னைக்கு டெலிவரி எடுக்க நிறைய பேர் நடுவுல கேட்டீங்க. ஒருத்தர்ட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டோமா நாங்க மாற மாட்டோம். அதனால தான் நாங்க கொடுக்க முடியல. தப்பா நினைச்சுக்காதீங்க. நிறைய பேர் இந்த எர்டிகா என்று நிறைய கேட்டீங்க. கேட்டவங்களாம் நான் வண்டி கொடுக்கல. இப்ப வண்டி வித்துட்டேன். 75 48 வண்டி நம்பரு கொடுத்துட்டு அதை புக் கொடுக்குறேன். அவரே கமான் சொல்லுவார். கேட்டேன்.
வண்டி பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனால வாங்கிருக்கேன்.
இன்ஜின் எப்படி இருக்கு, எப்படின்னா இருக்கு,
இன்ஜின்லாம் பாத்தியா என்ன ஒன்னும் சொல்ல மாட்டியா?
எங்க நான் சொல்லு.
நாங்கள் பட்டா சின்ன புஷ்பலேருந்து வந்துருக்கிறோம்.
ஆமா.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான். நம்ம என்ன சொல்றது, ஒரே தெரு தான் எல்லாருமே. நம்ம இப்ப லோக்கலுக்கே வண்டி கொடுத்துருக்கேன். நல்லபடியா இருக்கும், நல்லபடியா வச்சுக்கலாம். சரி.
சரிப்பா.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. இந்த எர்டிகா கொடுத்துட்டேன், வேற லெவல்ல இருந்துச்சு. லோக்கல் தான், எங்க தெருவுல இருந்தா எடுக்கிறாங்க. தரமா கொடுக்குறோம். ஃபுல்லா ஒரே தெரு, எங்க தெரு தான் மொத்த பேருமே. எங்க தெருவுல ஆளுக்கே கொடுக்குறேன், பக்கத்து வீட்டுக்காருக்கு தான் வண்டி கொடுக்குறேன். சுத்தமா கொடுக்குறேங்க. எடுத்துன்னு போறாங்க. வேற லெவல்ல இருக்கு. வேற வண்டிகள்லாம் நிறைய இருக்கு பாருங்க. இந்த XUV 500 வேற லெவல்ல இருக்கும். சுத்தமா கொடுப்போம். நிறைய வண்டிங்க இருக்கு, எல்லாமே அப்டேட் பண்றேன் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுவாங்க. டெலிவரி ஆகுது. ரெண்டு வண்டி கொடுத்துட்டேங்க. மொத்தம் 11 வண்டி. இன்னைக்கு காலையில ரெண்டு வண்டி சுத்தமா கொடுக்குறேன். நம்புறாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போறாங்க. தெளிவான வண்டி. இதை கிளம்புதுங்க. சரிப்பா, போயிட்டாப்பா. லோக்கல் தாங்க, என் வீட்டு பக்கத்துல தான் இந்த வண்டி நிக்கும். சுத்தமான பொருள் கொடுத்தாதானே வீட்டுக்கிட்ட இருக்கவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்ப என் பொருள் எல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. தெளிவான வண்டி தான் நான் கொடுப்பேன். எர்டிகா நல்ல வண்டி இது. ரெண்டே ஓனர் தான், பக்காவா இருந்துச்சு. வண்டி கிளம்பிச்சு, கொடுத்துட்டேன். எர்டிகா போயிடுச்சு. நேர்ல வந்து பாருங்க. சுத்தமா இருக்க வண்டி தான் நம்ம கொடுப்போம். இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டோம். நேர்ல வரீங்க, நிறைய வண்டிங்க இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. எல்லாமே தெளிவான வண்டி தான். வேற லெவல்ல இருக்கிற இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த கல்லு மென்னுக்கு பாருங்க. XUV 500ல 2015ங்க. லோ பட்ஜெட்டுக்கு பேசுறேன். இன்னைக்கு லோ பட்ஜெட்டுக்கு பேசி இதை உடச்சி ரேட்டை போடுறேங்க. தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்காத ரேட்டு குறைக்கிறேன், ரொம்ப உடைச்சு போடுறேங்க. வேற வண்டிலாம் பாருங்க, நிறைய வண்டிங்க இருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். இன்னைக்கு வரும் வீடியோ பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.